Hi guys, this is from M G the Bachelors. நம்ம சேனலோட ஃபஸ்ட்டு லாங் வீடியோங்க இது. ஸோ சப்போர்ட் my channel. வீடியோக்குள்ளே போகலாமா? Brilante இந்த சீரத்தோட ஃபீட்பேக் தாங்க இப்போ பார்க்க போகிறோம். நான் ஒரு கஸ்டமராக தான் உங்களுக்கு வந்து ரிவ்யூ கொடுக்குறேன். This is not promotion. நான் இந்த ப்ராடக்ட்டை வாங்க போகிறேன் அப்படின்னா நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன், இந்த ப்ராடக்ட்டோட ப்ரைஸ் என்ன, எந்தெந்த ஸ்கின் டைப்புக்கு வந்து செட் ஆகும் இந்த சீரம், ஒரு சீரம் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதை எப்படி ப்ராப்பராக யூஸ் பண்ணுறது, நம்மளுக்கு நம்ம ஸ்கின் டைப்புக்குன்னு ஒரு சீரம் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா அதை எப்படி டெஸ்ட் பண்ணுறது, எந்தெந்த ஸ்கின் டைப்புக்கு செட் ஆகும் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஆல்ரெடி தமிழில் சொன்ன மாதிரி இது ஒரு பக்கா சென்சிட்டிவ் ஸ்கின்க்கான ஒரு சீரம் தாங்க. அதர் ஸ்கின் டைப்புக்கும் செட் ஆகும், பட் வந்து சென்சிட்டிவ் ஸ்கின்னுக்கு ரொம்பவே செட் ஆகும். Because என்னோடய ஸ்கின்னும் சென்சிட்டிவ் ஸ்கின் தான். ஸோ எனக்கு பயங்கரமாக செட் ஆனிச்சு. ஸோ அதனால தான் சொல்கிறேன். நம்ம ஒரு ப்ராடக்ட் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த ப்ராடக்ட்டை பற்றி நம்ம நிறையா இடத்துல கேட்டிருப்போம், நிறையா வெப்சைட்டில் பார்த்துருப்போம். அந்த மாதிரி தான் நானும் தேடிக்கிட்டு இருந்தேன். எனக்கு இதை ஃபஸ்ட்டு என் சிஸ்டர் தான் ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் எனக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்குமே சென்சிட்டிவ் ஸ்கின் தான். அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்ததுனால என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து சீரம் யூஸ் பண்ணி பாரு நல்லாயிருக்கு அப்படின்னு. நான் ஒரு த்ரீ மந்தாக யூஸ் பண்ணுறேங்க. பக்காவாக என்னோடய ஸ்கின் டைப்புக்கு வந்து செட் ஆகுது. நீங்கள் யாராவது சென்சிட்டிவ் ஸ்கின்னுக்குன்னு சீரம் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இது உங்களுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு சீரம் தாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த சீரத்தோட பெனிஃபிட் பார்க்கலாமா? இப்போது நம்மளோட ஸ்கின் பேரியர்ஸ் வந்து ரிப்பேர் பண்ணுது, ஃபேஸை வந்து கிளியர் அண்ட் ஸ்மூத்தாகவும் வச்சுக்கும், அண்ட் வந்து க்ளோவிங்கும் கொடுக்கும். பிசு பிசுப்பு தன்மை வந்து இருக்காதுங்க, உடனே வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அண்ட் ஸ்கின்னை வந்து ஈவன் டோனாகவும் வச்சுக்கும். How to use, எப்போ எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு தாங்க சொல்ல போகிறேன். டெய்லி யூஸ் பண்ணலாம் மார்னிங் டு நைட்டு. பட் நான் ஒன் டைம் தாங்க யூஸ் பண்ணுறேன், நைட்டு மட்டும் தான் யூஸ் பண்ணுறேன். Because கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ்ங்க. அடிக்கடி உங்களால் வாங்க முடியும், ரெகுலராக யூஸ் பண்ண முடியும் அப்படின்னா அது உங்கள் இஷ்டங்க, நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி யூஸ் பண்ணலாம், ஒரு சீரம் யூஸ் பண்ணுற ப்ரொசீஜர் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். நைட்டு வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நான் வந்து செட்டாஃபில் கிளென்சர் வந்து யூஸ் பண்ணுறேன், ஃபேஸ் வாஷ் வந்து யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு வேணா சொல்லுங்கள், செட்டாஃபிலோட ரிவ்யூ வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஒரு நல்ல ஃபேஸ் வாஷ் வச்சு ஃபேஸை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சீரம் அப்ளை பண்ணிவிட்டு தூங்கிடுங்க. மார்னிங் எந்திரிச்சதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு சீரம் அப்ளை பண்ணிவிட்டு மாய்ஸ்சரைசர் போட்டுட்டு சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வெளில போனீங்க அப்படின்னா சன்ட்டேருந்து உங்களோட ஃபேஸை வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். இதுதாங்க ஒரு ப்ராப்பராக வந்து சீரம் அப்ளை பண்ணுற ப்ராசஸ். அப்புறம் ஒன்று சொல்லி ஆகணுங்க, நீங்கள் எந்த ஒரு சீரம் க்ரீம் இதெல்லாம் யூஸ் பண்ணாலும் நீங்கள் பகலில் யூஸ் பண்ணும்போது அது ஜஸ்ட்டு வந்து உங்களை ஸ்கின்னை வந்து சூரியன்கிட்டேருந்து ப்ரொடெக்ட் மட்டும்தான் பண்ணும். பட் நீங்கள் அதே நைட்டு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்கின்னை வந்து ரிப்பேர் பண்ணும். அந்த ஆக்னி மார்க்ஸ் இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து ரிப்பேர் பண்ணி ஸ்கின்னை ஈவன் டோனாக வச்சுக்கிறதுக்கு, ப்ரைட்டனிங் பண்ணுறதுக்கு அது ஒர்க் அவுட் ஆகிற நேரம் வந்து நீங்கள் நைட்டு யூஸ் பண்ணும்போது மட்டும்தான் அதோட எஃபெக்டிவ் வந்து அதிகமாக இருக்கும் எப்போவுமே. ஸோ நீங்கள் நைட் யூஸ் பண்ணிங்கன்னா ரிசல்ட் சீக்கிரமாக கிடைக்கும். அப்புறம் வந்து எந்த ஒரு பொருள் நம்ம வாங்கினாலும் நமக்கு செட் ஆகுமா அப்படிங்கிறத வந்து ப்ராப்பராக நம்ம வந்து டாக்டர்கிட்ட வந்து ரெக்கமெண்ட் பண்ணி தான் யூஸ் பண்ணணும். பட் நம்மளால் டாக்டர் வரைக்கும் போக முடியலை அப்படிங்கிறப்போ வந்து நீங்கள் வந்து நீங்கள் ஒரு ப்ராடக்ட் ஸ்கின்னுக்காக வாங்கியிருந்தீங்க அப்படின்னா ஒன்று உங்கள் ஹேண்டில் வந்து ஒரு வாரம் போடணும், இல்லை அப்படின்னா நம்ம காதுக்கு பின்னாடி வந்து லைட்டாக வைக்கணும். ஏதாவது ஒரு இரிட்டேஷன் அந்த மாதிரி வரும்போது உங்களோட ஸ்கின்னுக்கு வந்து செட் ஆகாது அப்படின்னு அர்த்தம். நீங்கள் ஒரு ப்ராடக்ட் வாங்கும்போது எப்போவுமே வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்காம உங்கள் ஃபேஸில் வந்து டேரெக்டாக அப்ளை பண்ணிடவே பண்ணிடாதீங்க, அதோட விளைவு வேறு மாதிரி ஆகிடும். ஸோ எப்போவுமே வந்து பேட்ச் டெஸ்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. பேட்ச் டெஸ்ட் பண்ணும்போது காதுக்கு பின்னாடி இருக்க ஸ்கின்னில் பண்ணுறது இன்னுமே பெட்டராக இருக்கும். கையில் பண்ணுறதை விட காதுக்கு பின்னாடி உள்ள ஸ்கின்னில் பண்ணும்போது இன்னுமே பெட்டராக இருக்கும். ஏன்னா வந்து ஃபேஸில் இருக்க ஸ்கின்னும் காதுக்கு பின்னாடி உள்ள ஸ்கின்னும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் அதில் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு ஒன் வீக் க ஹேண்டில் யூஸ் பண்ணாலும் சரி, காதுக்கு பின்னாடி யூஸ் பண்ணாலும் சரி, காதுக்கு பின்னாடி பண்ணும்போது ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும். காதுக்கு பின்னாடி கொஞ்சம் நீங்கள் எந்த க்ரீம் வாங்குறீங்களோ அதை எந்த சீரம் வாங்குறீங்களோ அதை லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஒன்ஸ் அப்ளை பண்ணதுக்கப்புறம் நீங்கள் தடவுன க்ரீமோ இல்லை சீரமோ அந்த இடத்துல வந்து ஏதாவது இரிட்டேஷன் இருக்கா அப்படின்னு பாருங்கள். மேபி இரிட்டேஷன் இருந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக கன்ஃபார்மாக உங்களோட ஸ்கின்னுக்கு வந்து செட் ஆகாது. ஸோ அதை ட்ரை பண்ணாதீங்க. சீரமோ க்ரீமோ அதோட அதை யூஸ் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிக்கோங்க, அதுதான் நல்லது. இல்லைன்னா நம்ம ஸ்கின்னை வந்து டேமேஜ் பண்ணி விட்ரும். மேபி உங்களுக்கு எந்த ஒரு இரிட்டேஷனும் இல்லை இதை ட்ரை பண்ணதுனால, நான் பேட்ச் டெஸ்ட் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், எனக்கு வந்து எந்த இரிட்டேஷனும் ஆகலை, எனக்கு வந்து ஓகேவாக இருக்குது அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து உங்கள் ஃபேஸில் தாராளமாக யூஸ் பண்ணலாம். அண்ட் வந்து ஒன் வீக் நீங்கள் வந்து க கையில் பண்ணாலும் சரி காதுக்கு பின்னாடி டெஸ்ட் பண்ணி பார்க்குறது வந்து ரொம்பவே பெட்டர். ஏன்னா வந்து ஃபேஸில் இருக்க ஸ்கின்னும் காதுக்கு பின்னாடி உள்ள ஸ்கின்னும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ வந்து நீங்கள் ஃபே ரெண்டில் டெஸ்ட் பண்ணி பார்த்தாலுமே ஒரு ஒன் வீக் நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து சீரத்தோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாமா? ஃபைவ் எயிட்டிங்க. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் காஸ்ட்லி தான். ஏன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபா அப்படிங்கிறப்போ வந்து ஜாஸ்தி தான் ஒரு சீரம் நம்ம வந்து இவ்வளோ காசு கொடுத்து வாங்குறது. இதை விட காஸ்ட்லியாகவும் இருக்குது, பட் வந்து இதுவுமே காஸ்ட்லி தான். அண்ட் வந்து நான் வந்து இந்த சீரம் வந்து மெடிக்கலில் தாங்க வாங்கியிருந்தேன். நிறையா மெடிக்கலில் இந்த மாதிரி பிராண்ட் வச்சுருக்க மாட்டாங்க சில பிராண்டு. ஸோ அதனால் நீங்கள் போய் கேட்கும்போது மெடிக்கலில் அந்த பிராண்ட் இல்லை அப்படின்னா அவங்க அவங்க சைட்லேருந்து உங்களுக்கு ஆர்டர் பண்ணி வாங்கி தருவாங்க. இல்லை நான் ஆன்லைனில் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த பாக்ஸ்லேயே கொடுத்துருப்பாங்க not for online sales அப்படின்னு. பட் இருந்தாலும் ஆன்லைனில் நம்ம வாங்கும்போது வந்து ந இதே ப்ராடக்ட் வந்து வேறு வேறு ப்ரைஸில் நிறையாவே வந்து காட்டியிருப்பாங்க. ஸோ நம்ம வாங்கும்போது பிரிலாண்டே அப்படின்ற அந்த பிராண்டோட நேம் தான் அதில் இருக்கும். பட் நம்ம நிறையா விஷயங்கள் வந்து ஆன்லைனில் வாங்கும்போது வந்து மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கிறது வந்து அந்த பாக்ஸில் ஒரு ஓரத்தில் வேறு ஒரு கம்பெனியோட நேம் இருக்கும். சில ப்ராடக்ட்டில் தான் அப்படி இருக்கும், எல்லாத்துலேயும் அப்படி இருக்காது. ஸோ இவங்க not online sales அப்படின்னு சொல்கிறதுனால தான் நான் சொல்கிறேன். இந்த பிராண்டோட நேம் மேனுஃபேக்சரில் ஆன்லைனில் அந்த ப்ராடக்ட்டில் இருந்துச்சுன்னா அந்த ஆப்போட லிங்க் அண்ட் சீரத்தோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு நான் தரேன், வேணும்னா நீங்கள் அதில் வாங்கிக்கோங்க. அப்புறம் நீங்கள் எந்த ஒரு ப்ராடக்ட் உங்கள் ஸ்கின்னுக்காக வாங்குறதா இருந்தாலும் ரொம்ப சீப்பாக இருக்குது, சீப்பான ப்ரைஸில் இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்கிடாதீங்க. ஓரளவுக்கு அமௌண்ட் கூட இருந்தால் தான் அதோட குவாலிட்டி வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் ஒரு ப்ரைஸ் கூட வச்சு ஒரு பொருள் வாங்குறீங்கனாலும் அது நம்மளோட ஸ்கின்னில் வந்து அந்த அளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கொடுத்துறாது. நீங்கள் ரொம்ப சீப்பான ப்ராடக்ட் ரொம்ப கம்மியான விலையில சீக்கிரமாக ஒயிட் ஆக்கிரும், சீக்கிரமாக வந்து நமக்கு வந்து கம்மியாக கிடைக்கிது, நம்ம ப்ரைட் ஆகிடுவோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா அது உங்கள் ஃபேஸை வந்து டேமேஜ் பண்ணிடும். அதனால தான் நான் உங்களை வந்து எந்த ப்ராடக்ட் வாங்கினாலும் ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபேஸில் யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் கொஞ்சம் காஸ்ட்லியாக வாங்குறீங்க அப்படிங்கிறப்போ அது அவ்வளோ சீக்கிரம் வந்து உங்கள் ஃபேஸை வந்து டேமேஜ் பண்ணிடாது. நீங்கள் எந்த அளவுக்கு காஸ்ட்லியாக வாங்குறீங்களோ அந்த அளவுக்கு அதோட குவாலிட்டி இருக்கும். ஸோ வந்து ஃபேஸ்க்குன்னு வாங்கும்போது ஓரளவுக்கு கொஞ்சமாவது காஸ்ட்லியாக வாங்குங்க. ரொம்ப ஹை லெவல் பர்ச்சேஸ்லாம் நான் பண்ண சொல்லலை, ஓரளவுக்கு காஸ்ட்லியாக ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணும்போது வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அண்டு நான் வந்து இதோட டிஸ்அட்வான்டேஜ்னு எதை சொல்லுவேன் அப்படின்னா, பாக்ஸ் வந்து பெருசாக இருக்கும், பட் சீரம் வந்து குட்டியாக தான் இருக்கும். பாக்ஸ் பெருசுக்கு சீரம் இருக்காது. நான் ஃபஸ்ட்டு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணது ஓகே பாக்ஸ் பெருசாக இருக்குது, அப்போ சீரமும் பெருசாக இருக்கும், பாக்ஸ் பெருசுக்கு சீரம் இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து வாங்கினேன். பட்டு சீரம் வந்து பாக்ஸை விடவே குட்டியாக தான் இருக்கும். அது மட்டும் தாங்க நான் யூஸ் பண்ண வரைக்கும் இதில் டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி சீரம் வந்து நான் யூஸ் பண்ண வரைக்கும் ரொம்பவே பெஸ்ட்டுங்க சென்சிட்டிவ் ஸ்கின் டைப்புக்கு. இந்த சீரத்தோட எக்ஸ்ட்ராக்ட் சைஸ் இது தாங்க, என்னோடய உள்ளங்கை அளவு தான் இருக்கும். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க. நம்ம ஃபேஸில் வந்து எந்த ஒரு சீரம் யூஸ் பண்ணும்போதும் சர்க்குலர் மெஷினில் வந்து மசாஜ் பண்ணணும். அப்போ தான் நம்ம ஃபேஸில் வந்து அப்சர்ப் ஆகும். லாஸ்ட்டாக அந்த சீரத்தோட மெயின் இன்க்ரீடியன்ஸ் பார்த்துடலாம். பிஏடி, பொட்டாசியம் அசிலாயல் டைக்ளைசினேட். இந்த இன்க்ரீடியன்ட் வந்து நம்மளோட ஃபேஸில் க்ளோவிங்க்கும் ஃபேஸில் வர அலர்ஜி முகப்பருலாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுது. ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் சென்சிட்டிவ் ஸ்கின்னுக்கு இந்த சீரம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு. மெயின் சென்சிட்டிவ் ஸ்கின்னுக்கான இன்க்ரீடியன்ட் தாங்க இது. அப்புறம் ஃபேஸில் உள்ள ஆயிலே வந்து இது கண்ட்ரோல் பண்ணுதுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நியாசினமைடுங்க. நியாசினமைடு வந்து முகப்பருவை கண்ட்ரோல் பண்ணும், ஃபேஸை ஈரப்பதமாக வச்சுக்குது, ஆயில் ஸ்கின்னையும் கண்ட்ரோல் பண்ணுது. மெலனின் அப்படிங்கிறது வந்து நம்மளோட உடம்புல வந்து உற்பத்தி ஆகிற ஒரு செல்லுங்க. இதனால தான் நம்ம ஸ்கின்ல ஈவன் ஸ்கின் டோன் இல்லாமல் அன்ஈவன் ஸ்கின் டோன் இருக்குதுங்க. நியாசினமைடு யூஸ் பண்ணுறதுனால நமக்கு ஈவன் ஸ்கின் டோன் கிடைக்குங்க. ஈவன் டோன் கொடுக்கணும்னு சொல்லியிருப்பேன். ஸோ வந்து நியாசினமைடு இதில் இருக்கிறதுனால தான் ஸ்கின்னை வந்து ஈவனாக வச்சுக்குது. ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஸ்கின்ல உள்ள பிக்மெண்டேஷனை குறைக்கிறதுக்கு வந்து நியாசினமைடு ஹெல்ப் பண்ணுதுங்க. நெக்ஸ்ட் இன்க்ரீடியன்ஸ் வந்து ஃபோர் என் ஃபூட்டோல் ரிசோசினல். இது வந்து நம்மளோட ஸ்கின்ல உள்ள ஹைப்பர் பிக்மெண்டேஷனோட டைரோசினஸை வந்து ரொம்ப எஃபெக்டிவாக கண்ட்ரோல் பண்ணுதுங்க. அப்புறம் வந்து பிளாக் பார்ட்ஸ், ஏஜ் பார்ட்ஸ்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணி ஸ்கின்னை ஈவன் டோனாக வச்சுக்கிறதுக்கு இதுவுமே ஹெல்ப் பண்ணுதுங்க. நெக்ஸ்ட் வந்து ஆல்பா ஏர்புட்டின்ங்க. இது வந்து நம்ம ஸ்கின்னோட பிரைட்டனிங்க்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நெக்ஸ்ட் வந்து மெலனின் ப்ரொடக்ஷனில் வந்து முக்கிய பங்கு டைரோசினஸுக்கு இருக்குங்க. அதை வந்து இதுவுமே கண்ட்ரோல் பண்ணுது. ஆல்பா ஏர்புட்டின் இது ஒரு நேச்சுரல் இன்க்ரீடியன்ங்க. இது வந்து தாவரத்துலேருந்து தான் எடுக்கிறாங்க. ப்ளூபெர்ரி அண்டு பியர்பெரியிலேருந்து தான் இது வந்து எடுக்கிறாங்க. இது வந்து மெலஸ்மா அந்த மாதிரி உள்ள ஸ்கின் ப்ராப்ளத்தையும் வந்து சால்வ் பண்ணுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இதுவுமே ஸ்கின்னை ஈவன் டோன் வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுதுங்க. நெக்ஸ்ட் இன்க்ரீடியன்ட் வந்து லிக்ரஸ் ரூட் எக்ஸ்ட்ராக்ட். இது வந்து நம்ம ஃபேஸில் உள்ள ஆயிலை வந்து பேலன்ஸ் பண்ணுது. வேறு ஒன்றும் இல்லைங்க, அதிமதுரம் தான். அதிமதுரத்தோட வேரோட சாறு தாங்க இது. இது வந்து நம்ம ஃபேஸில் உள்ள எக்ஸஸ் ஆயிலை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. ஆயிலோட லெவலை வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்குதுங்க. ஆல்ரெடி நான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், இந்த சீரம் யூஸ் பண்ணும்போது பிசுபிசுப்பு தன்மை இருக்காது, அப்சர்வ் பண்ணிக்கும் அப்படின்னு. ஏன்னா இதில் பிஏடி இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு உள்ள இன்க்ரீடியன்ட் இருக்கிறதுனால அது வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஆயில் ஸ்கின் இருக்குது அப்படின்னாலும் நீங்களும் இதை யூஸ் பண்ணலாம். ஆயில் ஸ்கின் டைப்புக்குமே இது செட் ஆகும். ஏன்னா இதில் வந்து அதிமதுரத்தோட வேர் சாறு இருக்கிறதுனால அது ஆயிலை வந்து பேலன்ஸும் பண்ணுது, கண்ட்ரோலும் பண்ணிக்குது. அதே மாதிரி எக்ஸஸ் ஆயிலையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணிக்குது. பிஇடி வந்து எண்ணெய் பசையை வந்து கண்ட்ரோல் பண்ணும், அதனால தான் அதுவுமே கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் இன்க்ரீடியன்ட் வந்து விட்டமின் இ ஆசிட்டுங்க. இது வந்து ரொம்பவே பவர்ஃபுல்லான ஆன்டி ஆக்சிடென்ட். நம்ம ஃபேஸில் சின்ன வயசுலேயே வர சுருக்கம், தழும்பு, சூரியன்லேருந்து வர புற ஊதா கதிர்கள்லேருந்து நம்ம ஸ்கின்னை பாதுகாக்குது. சுற்றுச்சூழல்னால ஏற்படுற ஸ்கின் டேமேஜை வந்து தடுக்குது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ வேணும் அண்ட் ப்ராடக்ட் ரிவ்யூ வேணும் அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.